அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு என்னெல்லாம் ஞாபகம் வரும்? சும்மா சொல்லுங்க பார்க்கலாம். அன்னை மரியாள் சொன்ன என்ன ஞாபகம் வரும் உங்களுக்கு? வருத்தப்படாதீங்க, அது முடிஞ்சு போச்சு, பழைய கதை. சந்தோஷமா இருக்கும். ஆ, என்னப்பா? ஆ, கடவுளின் தாய் ஒன்று. அன்னை மரியாள் அப்படின்னு சொன்ன வரக்கூடிய ஞாபகம் உண்டு, கடவுளுடைய தாய். வேற என்ன ஞாபகம் வரும்? ஆ, அமல உற்பவி, பாவமே இல்லாமல் உற்பவித்தவள். Very good. அப்புறம் ஆ சொல்லுங்க.
நிலாவின் மேல் அமர்ந்தவன்.
ஆ, நிலாவின் மேல் அமர்ந்தவள். சூப்பர், பாராட்டு, குட். நிலாவின் மேல் அமர்ந்தவள். வேற என்ன ஞாபகம் வரும்?
பன்னிரண்டு விண்மீன்களை.
பத்தியெல்லாம் அடிச்சு மலத்துறான் புள்ள. பனிரெண்டு விண்மீன்களை. ஆஹ் செம்ம, அருமை. சாமியார் போல ஆயிரலாம், ஆயிரலாம், சாமியார் ஆயிரலாம். Very good. வேற ஆ விண்ணக மண்ணக அரசி, மூணு பேர் தான் மாத்தி மாத்தி சொல்றாங்க. வேற என்ன தெரியும் மாதாவை பத்தி? சும்மா சொல்லுங்க, தப்பா சொன்னா பரவாயில்ல, சொல்லுங்க. தாழ்ச்சி நிறைந்தவள். அருமை. அன்னை மரியாள் தாழ்ச்சி நிறைந்தவள். வேற என்ன நம்பிக்கையோட வந்திருக்கிறீங்க? இவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிறீங்க, என்ன என்ன நம்பிக்கை? ஆஹ் பரிந்துரைப்பவள். அவள் எனக்காக கடவுள்கிட்ட இயேசுட்ட பரிந்துரைப்பவள். வேற என்ன மாதாவை பத்தி? மாதாவை பத்தி தெரிஞ்சுக்காங்க பிளீஸ். ஆ தேவையில் இருப்பவருக்கு தேடி சென்று உதவி செய்தவள். கானாவூர் திருமணத்துல அதுதான் நடக்குது. எலிசபெத் அம்மாளை தேடி போய் உதவி செஞ்சாங்க மாதா. இது மாதாவை குறித்து நமக்கு தெரிந்த விஷயங்கள். நான் இன்றைக்கு நாம் மாதாவை பத்தி இப்படி சிந்திச்சிருக்கவே மாட்டோம். பல நேரங்களில் மாதாவிற்கு நிறைய பெயர்கள். ஏன்னா இன்றைக்கு நாம வேளாங்கண்ணி மாதா திருவிழாவை கொண்டாடுறோம் அப்படின்னா வேளாங்கண்ணில அந்த அம்மா காட்சி கொடுத்தாங்க, அதன் நிமித்தம் இந்த விழாவை கொண்டாடுகிறோம். ஃபைன், நான் இல்லைன்னு சொல்ல. லூர்து மாதா லூர்துல காட்சி கொடுத்தாங்க, லூர்து மாதா. பாத்திமாவுல காட்சி கொடுத்தாங்க, பாத்திமா மாதா. எனவே இப்படி பல பெயர்கள் சொன்னாலும் இன்றைக்கு நான் ஒரு பெயரை இந்த அம்மாவுக்கு தரணும்னு நினைக்கிறேன். இந்த அம்மா ஒரு கனவு கண்டவள். தாழ்ச்சி அப்படின்னு பார்க்கிறோம். இந்த அம்மாவை கடவுளுடைய தாயின்னு பார்க்கிறோம், நமக்கு தாயின்னு பார்க்கிறோம். எனக்கு ஒரு இந்த தாயினுடைய வரலாறை பைபிள்ல வாசிக்கிற பொழுது என்னுடைய மனதில் பட்ட ஒரு சிந்தனை, இந்த அம்மா கனவு கண்டவள், அற்புதமான ஒரு கனவை கண்டவள். இந்த கனவு கான் அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாருக்கும் யார் ஞாபகம் வரும்? சின்ன பிள்ளைங்க யாரு? அப்துல் கலாம். அவர் என்ன சொன்னாரு? கனவு காணுங்கள். ஏன் கனவு காணணும்? அது தெரியாது. படுத்துக்கிட்டே தூங்கிக்கிட்டே கனவு காணணுமா? ஆஹ் இலக்கு நோக்கிய கனவு, சும்மா தூங்குற கனவு கிடையாது, இலக்கு நோக்கிய கனவு. இந்த அம்மா ஒரு கனவு கண்டாங்க அப்படின்னா அந்த கனவுல ஒரு இலக்கு இருந்துச்சு. இந்த அம்மாவை பல நேரங்கள்ல நான் நான் போன தடவை சொன்ன செய்தியிலிருந்து ஒரு விஷயத்த சொல்றேன். இந்த அம்மாவுக்கு மூச்சு முட்டும். ஏன்னா நம்ம பண்றதெல்லாம் பார்த்தா மாதா கோயில்ல நடக்கிறதெல்லாம் பார்த்தா மூச்சு முட்டும், அந்த அம்மாவுக்கே மூச்சு முட்டும். நம்ம ஊர்லயே அப்படி நடக்கும். இனி நானும் வருவேன், எப்படியும் ஒரு வாய்ப்பு கிடைச்சா வருவேன். அந்த அம்மாவுக்கு மூச்சு முட்டும். ஏன் மூச்சு முட்டும் தெரியுமா? தங்க நகையை போட்டு, கிரீடத்தை போட்டு, என்ன அமுக்கி சேலையை கட்டி நம்ம இஷ்டத்துக்கு அந்த அம்மாவை போட்டு இப்படி நெருக்கி வச்சுக்கிட்டு அந்த அம்மாவை மூச்சு முட்டை வைக்கிறோமே தவிர அந்த அம்மாவினுடைய அடிப்படையான காரியங்களை நாம சிந்திக்க மறந்து விடுகிறோம். இன்றைக்கு அப்படி சிந்திக்க வேண்டிய விஷயத்துல இந்த அம்மா ஒரு கனவு கண்டாள். பைபிள் அப்படி ஏதாவது இருக்குதா? இந்த அம்மா ஏதாவது கனவு கண்டாங்கன்னு? சூசையப்பர் கனவு கண்டாருன்னு இருக்குது. இந்த அம்மா எப்ப கனவு கண்டாங்க? இந்த அம்மாவுக்கு ஏதாவது கனவு இருந்திருக்குமா? என்ன நினைக்கிறீங்க? சும்மா என்னோட சேர்ந்து சிந்திங்களேன். இந்த அம்மா ஒரு கனவு கண்டாங்கிற, இந்த அம்மாவுக்கு ஒரு கனவு இருந்துச்சுங்கிற, பைபிள்ல அதற்கான விஷயங்கள் எங்கேயாவது இருக்குதா? சும்மா யோசிச்சு பாருங்க. அப்படி எங்கேயாவது இருக்குதா பைபிள்ல? இந்த தாயை குறித்து இவள் கனவு கண்டாள், இவளுக்கு ஒன்று ஒரு ஆசை இருந்தது, ஒரு விருப்பம் இருந்துச்சு, பைபிள் எங்கேயாவது இருக்குதா? எதுலையாவது இல்ல. இன்றைக்கு வாசிக்க கேட்ட நற்செய்தி அது. நம்ம ஒரு பாட்டு பாடுறாங்க, நம்மள ஒரு பாட்டு பாட சொன்னா இப்ப என்ன பாட்டு பாடுவோம்? நீ சிந்திச்சு பாருங்க. உங்களை ஒரு பாட்டு, நீங்க ரொம்ப ஹாப்பியா இருக்கிறீங்க, உங்க வீட்டுல ஒரு அற்புதம் நடந்துட்டு, ஒரு அதிசயம் நடந்துட்டு, நீங்க என்ன பாட்டு பாடுவீங்க? என்ன பாட்டு பாடுவீங்க பிள்ளைகளா? இப்ப நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க, பரீட்சையில பாஸ் ஆயிட்டீங்க, ஃபெயில் ஆயிருவேன்னு நினைச்சேன், நீ பாஸ் ஆயிட்ட, இப்ப என்ன பாட்டு பாடுவ? இல்ல நீ என்ன பாட்டு பாடுவ தம்பி? வருங்கால சாமியார். ஆ, சந்தோஷமா என்ன பாட்டு பாடுவீங்க? என்ன பாட்டு? நம்ம ஏதாவது சினிமா பாட்டு தான் பாடுவோம். ஏன்னா இந்த அம்மா பாடின பாட்டு தான் நம்ம வாசிச்சோம், மரியாவின் பாடல். இந்த பாட்டு மரியா இயற்றுனதா? இல்ல, இது பழைய ஏற்பாட்டுல யூதர்கள் பயன்படுத்தி ஒரு பாடல். இந்த பாட்டை எடுத்து ஏன் தன்னுடைய சந்தோஷமான, அதுவும் என்ன சந்தோஷம், தனக்கு ஒரு மகன் பிறக்க போகிறான், தான் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு சூழல்ல இந்த அம்மா பாடின பாட்டு, அந்த பாட்டை ஒரு மகிழ்ச்சியான பாட்டை பாடியிருக்கலாமே. அந்த அம்மா தேர்ந்தெடுத்த பாடலுடைய வரிகளை நான் மறுபடியும் உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அந்த அம்மா தேர்ந்தெடுத்த பாடலுடைய வரிகள் இப்படி போகிறது. எப்படி பாடுறாங்க அப்படின்னா, அவருக்கு அஞ்சி நடப்பவருக்கு அவர் தலைமுறை தலைமுறையா இரக்கம் காட்டுவார். கடவுளை குறித்து அவங்க ஒரு கனவு காண்றாங்க. இந்த கடவுளை குறித்து அவங்க நினைக்கிறாங்க, யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி வாழ்வாங்களோ அவங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்வார். அவர் தன் தோள் வலிமையை காட்டி உள்ளார். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய புஜ பயத்தை நான் காட்டுவேன், தோள் வலிமையை ஆண்டவர் காட்டுவார். எப்ப காட்டுவாரா? எதற்காக காட்டுவார்? அவர் தன் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். நம்ம பாடின பாட்டு. யாரெல்லாம் நான் என்கிற அகங்காரத்தோடு இந்த பூமியில் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்யணுமா?
சிதறடிக்கணும். நம்ம பாடுறாங்க. என் ஆண்டவர் தோல் வலிமையை காட்டுவார். யார்கிட்ட காட்டுவார்? எவனெல்லாம் அகங்காரத்தோட வாழ்றானோ, நான் என்கிற திமிரோட வாழ்றானோ அவனை ஆண்டவர் சிதறடிப்பார். அடுத்த வார்த்தை பாருங்க, வலியோரை அரியணை நின்று தூக்கி எறிவார். யாரெல்லாம் மேலிருந்து நம்மளை அடிமைப்படுத்துறாங்களோ, யாரெல்லாம் நம்மளை அடக்கி ஆள்றாங்களோ, யாரெல்லாம் எளியவரை கஷ்டப்படுத்துறாங்களோ அவர்களை என் ஆண்டவர் வருவார், அவர்களை அரியணை நின்று தூக்கி எறிவார். அடுத்தது, தாழ்நிலையில் இருப்போரை உயர்த்துவார். யாரெல்லாம் கீழே கிடக்குறாங்களோ, யாரெல்லாம் ஒண்ணு இல்லாம மண்ணோட மண்ணா புழுதியா இந்த உலகத்தாலே நம்மளால ஓரங்கட்டுப்பட்டு கிடக்கிறாங்களோ அவர்களை ஆண்டவர் என்ன செய்வாராம்? உயர்த்துவார். பசித்தோரை நலன்களால் நிரப்புவார். அவங்களுடைய கனவு இது. அப்படிப்பட்ட ஒரு உலகம் உருவாக வேண்டும், என் ஆண்டவர் வர வேண்டும். யாரெல்லாம் பசியோடு இருக்காங்களோ அவர்களை ஆண்டவர் வந்து நலன்களால் நிரப்ப வேண்டும். அடுத்த வரியை பாருங்க, செல்வரை வெறுங்கையராய் அனுப்புகிறார். யாரெல்லாம் பண திமிரோடு பணத்தை வைத்துக் கொண்டு இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறாங்களோ அவர்களை ஆண்டவர் வர வேண்டும், அவர்களை வெறுங்கையராய் அனுப்ப வேண்டும். இது அவங்க கண்ட கனவு. கடவுள் ஒரு நாள் வரணும், வந்து இதை எல்லாத்தையும் செய்யணும்னு யாருடைய கனவு? யாருடைய கனவு? மாதாவுடைய கனவு. மாதாவு ரொம்ப சாதாரணமான பெண்ணா எடை போட்டுறாதீங்க. நம்ம அழகு நிறைந்தவள், அருள் நிறைந்தவள், இப்படியே பார்த்து பார்த்து இந்த அம்மாவை முக்காடு போட்டு மூடி வச்சுட்டோம். இந்த அம்மா அப்படிப்பட்ட அம்மா கிடையாது. அவள் மனசுக்குள்ள ஒரு வேகம் இருந்தது. ஏனென்றால் அந்த அம்மா அமுக்கப்பட்டு அடைக்கப்பட்டு இருந்த ஒரு சமூகத்தில் இருந்ததால் அவளுக்கு ஒரு ஆசை இருந்தது, இந்த உலகம் மாறிடாதா, இந்த உலகம் கடவுளுடைய ஆட்சி வரக்கூடிய ஒரு உலகமாக மாறிவிடாதா என்று ஆசைப்பட்டவள், கனவு கண்டவள் இந்த தாய். இதைத்தான் தன் பிள்ளைக்கு மூட்டி வளர்க்கிறார். எனவேதான் இயேசு இந்த பூமிக்கு வருகிற போது அவர் ஒரு கனவோடு வந்தார். என்ன கனவு? அவர் வந்து இந்த உலகத்துல பரப்பணும்னு நினைச்சார். என்ன கனவோடு வந்தார் இயேசு? இயேசு கனவு இருந்துச்சா? இருந்துச்சு. என்ன கனவு? கிறிஸ்தவ மதத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கனவா? கிடையாது. இயேசுடைய கனவு என்னது? ஆ, இறை அரசு கனவு. இறை ஆட்சியை இம்மண்ணில் பரப்ப வேண்டும் என்கிற கனவு இயேசுவுக்கு இருந்தது என்றால் அதனுடைய விதை யார்கிட்ட தான் வந்திருக்கணும்? இயேசுவுக்கு மாதாட்ட இருந்து தான் வந்திருக்கணும். நிச்சயமா வந்திருக்கும், மாற்றுக்கிறது கிடையாது. ஏனென்றால் அவர் இறையாட்சி சமூகம் என்று, இறையரசு என்று அவர் சொல்கிற பொழுது அது சமத்துவமான சமூகம்.
அங்க எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க. அங்க தேவையில் இருப்போர் என்று யாருமே இருக்க மாட்டாங்க. அங்க பசியுடையோர் என்று யாருமே இருக்க மாட்டாங்க. ஏழை பணக்காரர் வேறுபாடு இருக்காது. எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகளாய் கடவுளுடைய மக்களாய் இருப்பார்கள் என்று இயேசுவும் கனவு கண்டார். இது நனவாச்சு. எப்ப நனவாச்சு? பைபிள் இருக்குது. இந்த கனவு மாதா போட்ட விதை, இயேசு கண்ட கனவு நனவாச்சு. எப்போ? எங்கேயாவது பைபிள் இருக்குதா? இப்படிப்பட்ட ஒரு உலகம் உருவாச்சு, இப்படிப்பட்ட ஒரு சமூகம் இருந்தது பைபிள் சொல்லுது. எங்க எங்க இருந்துச்சு? முதல் கிறிஸ்தவர்கள், ஆதி கிறிஸ்தவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறை வாஸ்து பாருங்க. அது மாதா கண்ட கனவு, அது இயேசு கண்ட கனவு, அதுதான் இறையாட்சி சமூகம். எப்படியா? தங்களிடம் இருந்ததை அவர்கள் பொதுவில் வைத்தார்கள். அவர்களில் தேவையில் உணர்வோர் என்று யாருமே இல்லை. அவர்கள் நால்வரும் ஒன்றாக கூடி வந்தார்கள். அப்படின்னு என்ன இருக்கும்? சண்டை இருந்துச்சுன்னா அவன் கூடி வருகிற பொழுது அதை பேசி தீர்த்து அவர்கள் சமாதானமாக ஒன்றாக கூடி வந்தார்கள். இதுதான் கிறிஸ்தவம், இதுதான் இயேசு கண்ட கனவு, இதுதான் அன்னை மரியாளும் கண்ட கனவு. எனவே நான் இன்றைக்கு சொல்றேன், அன்னை மரியாள் கனவு கண்டவள். அற்புதமான ஒரு உலகம் உருவாக வேண்டும் என்று கனவு கண்டவள் இந்த தாய் என்றால் இவள் ஒரு வீர பெண்மணி. நம்ம நினைக்கிற மாதிரி பெண்மணி எல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க தைரியமா சிலுவை வர நடந்து போனாங்கன்னா அது எதுக்கு? கேள்வி கேட்டு பாருங்க. ஏனென்றால் இயேசு ஒரு விழுமியத்துக்காக நிற்கிறார். இந்த இறையாட்சியை பரப்பவும் என்கிற விழுமியத்துக்காக நிற்கிற பொழுது அதற்காக தன்னுடைய மகன் அந்த சிலுவை சாவை ஏற்கிற அளவிற்கு இந்த அம்மா கூடவே போய் நிற்கிறாங்க. மகனே விட்டுறாத, தைரியமா இரு, உற்சாகப்படுத்துறாங்க. நீ ஒரு நல்ல விழுமியத்திற்காக உன் உயிரை விடுற, ஒரு நல்ல கனவுக்காக உன் உயிரை விடுற, விட்டுறாத மகனே, நான் உன் கூட கடைசி வரை இருப்பேன் என்று இந்த தாய் இருந்தாள் என்றால், எனவே நான் சொல்றேன், இந்த அம்மா கனவு கண்டவள், அந்த கனவிற்காக தன் மகனை உருவாக்கியவள், அந்த கனவிற்காக தன் மகன் தன்னை தியாகம் செய்ய துணிந்த பொழுது அதற்காக துணை நின்றவள். சீடர்கள் எல்லாரும் ஓடிட்டாங்க, ஆம்பளை பசங்க அவ்வளவு பேரும் ஓடிட்டாங்க. இந்த அம்மா நிக்கிறாங்கன்னா, இந்த அம்மா வீர பெண்மணி மட்டுமல்ல, ஒரு கனவு கண்டவள். நான் இதை கடந்து இந்த அம்மா ஒரு விஷயத்தை பார்க்கிறேன். இந்த அம்மா கனவு இருந்துச்சு, இயேசு வளர்த்தாங்க. ஆனா என்ன நடக்குது? இயேசு இறந்ததுக்கு அப்புறம் சீடர்கள் என்ன பண்றாங்க? சீடர்கள் என்ன பண்ணாங்க? என்ன ஆனிச்சு? சீடர்களுக்கு என்னாச்சு? ஓடி ஒளிஞ்சாச்சு. யார் கூட்டி சேர்த்தா அவங்கள?
மாதா, அன்னை மரி. அவள் கூட்டி சேர்த்தாள். அவங்க எல்லாரும் ஓடி செதறி ஓடுனதுக்கு அப்புறம் இவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்தவள் யார் என்றால் அன்னை மரியாள். எனவேதான் விவிலியம் சொல்கிறது, இந்த தாயும் அவர்களோடு உடன் இருந்தாள். அம்மாவை சாதாரணமா இந்த மகிமைக்குள்ள மட்டும் திணிச்சு திணிச்சு அவங்கள மூச்சு முட்டை வைக்கிற நாம இன்னைக்கு சற்று வித்தியாசமாக சிந்தித்து பார்ப்போம். இந்த அம்மா நாம நினைக்கிறது போல ஒரு சாதாரண பெண்மணி அல்ல, இவள் கனவு கண்டவள். ஒரு புதிய உலகம் உருவாகி விடாதா என்று கனவு கண்டவர். அதற்காக தன் கடைசி வாழ்க்கை வரை தன்னை அர்ப்பணித்தவள் இந்த தாய். அப்ப இன்னைக்கு நாம இந்த அம்மாட்ட இருந்து என்ன பாடம் படிக்க போகிறோம்? எனக்கு பல நேரங்கள்ல எனக்கு மாதாவை ரொம்ப பிடிக்கும். ஆனா நீங்களா பண்ற அநியாயத்தை பார்த்து உண்மையா நான் சொல்றேன்னா, இந்த மாதாவுக்கு நீங்க பண்ற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் பார்த்து அவங்க மேல அப்படி ஒரு மாதிரி இருக்கு, என்ன இப்படி பண்றாங்க மாதாவே, நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களா இவங்க எல்லாரையும்? எனக்கு அந்த வேதனை இருக்குது. ஏன்னா அங்க நம்ம உங்களுக்கே தெரியும் என்ன நடக்குதுன்னு தெரியும். மாதாவின் பேரில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியும். நான் அதை விளக்கி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நான் விளக்கி சொல்கிற பொழுது இங்க ஒரு சில உள்ளங்கள் காயப்படும். அந்த காயத்துக்கு ஏன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மெச்சூர் ஆகுது என் மைண்டு. ஏன்னா எதுக்கு இவங்களை போட்டு காயப்படுத்திக்கிட்டு? உங்க எல்லாருக்கும் தெரியும், நீங்க மாதாவுக்காக செய்யக்கூடிய காரியங்கள் நீங்க சரின்னு நினைக்கிறீங்களா? மாதாவினுடைய பக்தர்கள் என்பதை நீங்க காட்டக்கூடியதற்காக நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியத்தையும் நீங்க சரின்னு நினைக்கிறீங்களா? உங்க மனசாட்சி கேளுங்க. உண்மையான பக்தி என்ன? உண்மையான மரியாதை என்ன? இந்த மாதா எதை ஆசைப்பட்டாங்களோ, இந்த மாதா எதை விரும்பினாங்களோ அதை செய்யறது தானே உண்மையான பக்தி, அதை செய்யறது தானே உண்மையான பாசம். நான் அவங்க விரும்பாத ஒண்ணு அவங்க மேல திணிப்பேன்னா அது பெரிய அநியாயம் தானே. இந்த அநியாயத்தை தான் இன்றைக்கு கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடிய நாம எல்லாருமே இந்த மாதாவுக்கு பக்திங்கிற போர்வையில செஞ்சுட்டு இருக்கிறோம். நிச்சயமா இந்த அம்மா இன்னைக்கு இறங்கி வந்தாங்கன்னா நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, நீங்க செய்யக்கூடிய இந்த பக்தி போதைகள் எல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் எதை விரும்பினேனோ அதை நீங்க செய்யுங்க, நான் எதை உங்களிடம் எதிர்பார்க்கிறேனோ அதை நீங்க செய்யுங்க, நான் எதை உருவாக வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேனோ அதை இந்த பூமியில் வளர செய்ய நீங்கள் முயற்சி எடுப்பீர்கள் என்றால் அதுதான் மாதா பக்தி. வேற எதுவும் மாதா பக்தியே கிடையாது. நாம செய்யற பாருங்க, இது எதுவுமே மாதா பக்தி கிடையாது. இவை எல்லாமே நம்முடைய சந்தோஷத்திற்காக நாம செய்யக்கூடிய வெறும் காரியங்கள் மட்டுமே. அப்ப இன்னைக்கு இந்த அம்மா கனவு கண்டாங்க, அந்த இறையாட்சி சமூகம், சமத்துவ சமூகம், அதற்காக எல்லாவற்றையும் இழந்தாள் என்றால் இன்னைக்கு வாழ்க்கை பாடம் என்ன? நான் ஒரே ஒரு வாழ்க்கை பாடத்தை மட்டும் உங்களுக்கு விட்டு சென்ற இறையாட்சி சமூகத்துல ரொம்ப அடிப்படையானது என்னவென்றால் அக்கறை காட்டுவது.
நான் அன்பு செய்யறது அப்படிங்கிற வார்த்தைகளை போகல, அக்கறை காட்டுவது. இந்த அக்கறை காட்டுதல் எங்க நடக்கும் அப்படின்னா ஒரு தாயும் மகனுக்கும் இடையில நடக்கும். ஒரு அம்மா தன் மகன் மீது எப்பொழுதுமே அக்கறையாக இருப்பாள். அந்த அக்கறை என்ன அப்படின்னா, என் மகன் எப்படி இருந்தாலும் அவனுக்காக தன்னை இழக்கக்கூடிய அந்த மனநிலை. இயேசுட்ட அந்த அக்கறை உணர்வு அதிகமாக இருந்தது. அதனாலதான் தன்னை அவர் இழந்தார். இயேசுவிடம் அந்த அக்கறை உணர்வு அதிகமாக இருந்ததுனால்தான் அந்த சமூகத்தில் புறந்தள்ளப்பட்டவர்களை இயேசு தேடி போனார். இந்த அம்மாட்டே இருந்துச்சு அக்கறை. அந்த அக்கறை தான் எலிசபெத் அம்மாளை பார்க்க போக செய்தது இந்த அம்மாவை. அந்த அக்கறை தான் கானாவூர் திருமணத்துல ரசம் காலியான உடனே அதை செய்ய வேண்டும் என்ற அந்த விருப்பத்தை இந்த அம்மாவிற்கு தந்தது. இந்த அக்கறை தான் இயேசு பாடுபடுகிற பொழுது அவரோடு உடன் செல்ல வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தை இந்த அம்மாவுக்கு தந்தது. இந்த அக்கறை தான் சீடர்கள் ஓடி போன பொழுது, சிதறி போன பொழுது அவர்களை ஒன்றாக கூட்டச் செய்தது. இப்ப மாதாவுடைய பிள்ளைகள், மாதாவுடைய பக்தர்கள், மாதாவினுடைய மகன்கள் மகள்கள் என்று நீங்க சொல்லிக் கொள்றீங்க அப்படின்னா இன்றைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அக்கறை காட்டுங்கள். நம்மோடு வாழக்கூடியவங்ககிட்ட இருக்குதா அக்கறை? அக்கறை நம்ம மேல மட்டும்தான் இருக்குது. சக மனிதர்கள் மீது இன்றைக்கு அக்கறை இல்லாத ஒரு சமூகமாகவே நாம் இருக்கிறோம். இன்றைக்கு மாதாவுடைய பிள்ளைகள் நீங்கள் அக்கறை காட்டுங்கள். இந்த அக்கறையை நீங்க இப்ப எங்க இருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா உங்க வீட்டுல இருந்து ஆரம்பிக்கும். நான் தெருவுக்கு கூட போகல, இந்த அக்கறை உங்க வீட்டுல இருந்து ஆரம்பிக்கும். எப்படி உங்க வீட்டுல இருந்து ஆரம்பிக்கிறது? முழுமையான அக்கறையை உங்க கணவர் மீது காட்டுங்க. முழுமையான அக்கறையை உங்களுடைய மனைவி மீது காட்டுங்க. உங்க பிள்ளை மீது நீங்க காட்டிடுவீங்க, அதுல மாற்றுகிறதே கிடையாது. பிள்ளைகளை நான் உங்ககிட்ட கேட்கிறேன், முழுமையான அக்கறையை உங்க அம்மா மீது உங்க அப்பா மீது காட்டுங்க தயவு செய்து. இன்னைக்கு நான் அடுத்த கட்டத்துக்கு போகிறேன். திருமணமான ஆண்களே பெண்களே, உங்க அக்கறையே உங்க அம்மா மீது உங்க அப்பா மீது நீங்க காட்டுறீங்களா? நீங்க பெரியவங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. உங்க அம்மாவையும் அப்பாவையும் நீங்க நல்லா வச்சிருக்கிறீங்களா? உங்களை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்களே, உங்களை கஷ்டப்பட்டு உருவாக்குனாங்களே, இந்த அம்மாவையும் அப்பாவையும் நீங்க எப்படி பாக்குறீங்க? மருமகளா நீங்க உள்ள வீட்டுக்கு நுழைந்த உடனே அந்த வீட்டுல ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க பாருங்க, அந்த அப்பா அம்மா மீது நீங்க அக்கறை காட்டுறீங்களா? மாமியார் மாமனார் என்று பார்க்கிறீங்களா? என்னுடைய கணவருடைய அப்பா அம்மா என்று பார்த்து அந்த தாயும் தகப்பன் மீது நீங்க அக்கறை காட்டுறீங்களா? இந்த கேள்விகளை மட்டும் கேட்டு பாருங்க. பல நேரங்களில் கோயிலுக்கு வந்துட்டு மாதாவே மாதாவேன்னு சொல்லிட்டு தன் தாயை, தன் தகப்பனை, தன் மாமியாரை, தன் மாமனாரை நீங்கள் வெறுத்து ஒதுக்கி ஒரு தூரமா நீங்க ஒதுக்கி வச்சிருப்பீங்க அப்படின்னா தப்பா எடுக்காதீங்க மக்களே.
இங்க நிச்சயமா நான் சொல்றேன், இந்த திருவிழாவை கொண்டாடுவதற்கும் மாதாவை வணங்குவதற்கும் நமக்கு என்ன இல்லை, அருகதையே கிடையாது. நான் ஸ்ட்ராங்கா பதிவு செய்த வார்த்தை ரொம்ப கடினமான சொல்லாடல், எனக்கு தெரியும். அருகதையே கிடையாது. நீ கொடியேற்ற ஜாம் ஜாம்னு நீ நடந்து வந்துட்டீங்க. ஆனா உங்க தாயும் தகப்பனையும் மாமியார் மாமியாரை மாமனாரையும் நீங்க தூர ஒதுக்கி போட்டிருப்பீங்க அப்படின்னா, உங்களுடைய செயலால சொல்லால தூக்கி தூர போட்டிருப்பீங்கன்னா, இன்னைக்கு நான் உங்கள்ட்ட அழுத்தமா பதிவு செய்யறேன், இந்த திருவிழாவை கொண்டாடுவதற்கும் கொடியேற்றத்துக்கு நீங்க வர்றதுக்கும் உங்களுக்கு அருகதையே கிடையாது. இந்த சின்ன பிள்ளைங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, இன்னைக்கு மாதா மாதா நீங்க வருவீங்க அப்படின்னா உங்க அப்பா அம்மாவை மதிக்க தெரியாம, உங்க அப்பா அம்மா என்ன விரும்புறாங்களோ அதை செய்யாம இந்த திருவிழாவை கொண்டாட வருவீங்கன்னா அந்த பிள்ளைகளே உங்களுக்கு என்ன கிடையாது, இந்த திருவிழா கொண்டாட அருகதையே கிடையாது. அம்மா அப்பாவை உங்களுக்கு நேசிக்கணும். என் அப்பா அம்மாவை நேசிக்க தெரியாது, நான் மாதாவையும் கை கும்பிட்டு நிற்பேன்னா அது வேஸ்ட். எனவே அக்கறை காட்டுங்கள் தயவு செய்து. நான் தெருவுல கூட போகல, ஏன்னா தெருவுல போய் செய்யறதுக்கு நிறைய அக்கறையான காரியங்கள் இருக்குது. முதல்ல வீட்டை சரி செய்யுங்க. என்ன சட்டியில இருந்தா அகப்பையில வரும், சட்டியில இல்லைன்னா அப்ப எப்படி அகப்பையில வரும்? நான் வெளியே போய் நான் லூசியா சென்டருக்கு அதை கொடுத்தேன், இப்படி பல கொஸ்டின் இருக்கும் இன்னைக்கு. அந்த அனாதை இல்லத்துக்கு போய் நான் அதை செஞ்சேன், நான் ஏழைக்கு அதை செஞ்சேன். அப்பாவை நேசி, உன் அம்மாவை நேசி, உன் மாமனாரை நேசி, உன் மாமியாரை நேசி, உன் வீட்டுல இருக்கிற ஒரு தாத்தாவை பாட்டிய நேசிக்க பொழுது வயசான உடனே தூக்கி ஒரு ஓரத்துல கடாசுரம் பாருங்க. என்ன சொல்றீங்க? அவங்க அப்படியே கட்டில மலம் கழிச்சிடுறாங்க. சின்ன வயசுல நாமளும் தானே மலம் கழிச்சோம் கட்டில்ல. அந்த அம்மா தானே கழுவுனாங்க, அந்த அப்பா தானே சுத்தம் செஞ்சாங்க, தூக்குனாங்க. இப்ப அந்த அப்பா கட்டிலே மலம் கழிக்கிறாங்க அப்படின்னா, கட்டிலே சிறுநீர் கழிக்கிறாங்க அப்படின்னா, ஏன் நீ சுத்தம் செய்ய முடியல? ஏன் சுத்தம் செய்ய முடியல? அப்ப நம்ம என்ன கிறிஸ்தவங்க? நாங்க என்ன மாதா பக்தர்கள்? யாரை ஏமாத்துறோம்? பக்கா ஏமாத்து வேலை இதெல்லாம். இன்னைக்கு பல பேர் என்ன மாதா பக்தர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பல பேர் தன் தாய் தந்தையை நேசிக்கிறதே கிடையாது. பல பேர், நான் எல்லாரையும் சொல்லல, ஏன்னா பல பேர் தன் மாமனார மாமியார நேசிக்கிறதே கிடையாது. நோயாளி என்பதற்காக ஓரம் கட்டப்பட்டு இனி அவங்களால நமக்கு எந்த யூஸ் இல்லை அப்படிங்கிறதுக்காக அவங்களை தூக்கி ஒரு ஓரத்துல போட்டுட்டு நீங்க மட்டும் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னா, மாதாட்ட வந்து மாதாவேன்னா அது என்ன பக்தி? அது பக்தியே கிடையாதுன்னா. இன்றைக்கு இந்த தாய் உங்களுக்கு சொல்லக்கூடிய பாடம் அக்கறை காட்டுங்க. ஏனென்றால் இந்த தாய் அக்கறை காட்டினால், ஏன் அக்கறை காட்டினால்? இவள் கனவு கொண்டவள். எதை கனவு கொண்டவள்? இந்த உலகம் மாறிவிடாதா என்று கனவு கொண்ட தாய்க்கு இன்றைக்கு விழா எடுக்கிறோம் அந்த உற்சாகத்தோடு. இனி மாதா யாருன்னு கேட்டா வெறுமனே அமல உற்பவி, கடவுளின் தாய், என்றும் கன்னி, ரொம்ப அழகானவங்க, பரிந்துரைப்பவள் அப்படின்னு சொல்றதோடு சேர்த்து நீ என்ன சொல்லணும்? மாதான் யாருன்னு கேட்டா கனவு கண்டவள். என்ன கனவு கண்டவள்? இறையாட்சி சமூகத்தை கனவு கண்டவள். என்னோட சேர்த்துக்காங்க, மாதா யாருன்னு கேட்டா உற்சாகமா சொல்லுங்க, அவள் ஒரு வீரமங்கை. சிலுவை வரை போனவங்க என்ன, அவள் துணிச்சல் நிறைந்தவள். அப்படி பாருங்க மாதாவை. அப்படி பார்க்கிற பொழுது நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய செயல்பாடுகளும் இந்த பக்தி முயற்சிகளும் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. கேட்க செவி உள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.